அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த மூன்று திக்ருகளையும் நாம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அதே போன்று அல்லாஹ்வினுடைய உதவிகள் நம்மை வந்தடையும். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னும் நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த திக்ருகளை ஓதுவோம். முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை நாம் ஓதுவோம். அதே போன்று இரண்டாவது ரப்பி ஃபிர்லி, ரப்பி ஃபிர்லி என்று நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களுக்காக நாம் பாவ மன்னிப்பு தேடுவோம். மூன்றாவது யா முஜீப், யா முஜீப் என்ற அல்லாஹ்வினுடைய இந்த இஸ்மை, அல்லாஹ்வினுடைய இந்த திருநாமத்தை ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. இந்த திருநாமங்களை கொண்டு யார் அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறார்களோ அல்லாஹ் நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய்கின்றான். அதே போன்று இறுதியாக நான்காவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் இந்த ஸலவாத்தை கூறுவோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்ற இந்த ஸலவாத்தை நாம் கூறுவோம். இந்த நான்கு விடயங்களையும் நாம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இருப்பில் அமர்ந்தவர்களாக நாம் இதனை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் கையேந்தி நாம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். நம்மை அல்லாஹ் செல்வ செழிப்போடு அல்லாஹ் நம்மை வாழ வைப்பான். அல்லாஹ்வினுடைய உதவிகள் நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான்.
வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.